வணக்கம் நண்பா. நீங்க என்னதான் புத்திசாலியா இருந்தாலும், கல்வி கற்றவர்களாக இருந்தாலும், ஆன்றோராக இருந்தாலும், சான்றோராக இருந்தாலும், இந்த உலகம் இன்னும் தங்களை முட்டாளாக தான் பார்க்கும். எந்த தருணம் அது? அதனை பற்றி ஒரு சிறிய கதை. வாங்க கதைக்குள் நுழைவோம். முன்னொரு காலத்துல ஓமாபுரிங்கிற ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தை இந்திரவர்மா என்ற ஒரு ராஜா ஆட்சி செஞ்சாரு. இந்திரவர்மான்னு சொன்ன உடனே இங்க சோட்டா பீம்ல வர டோலக்பூர் ராஜா இந்திரவர்மா கிடையாது. இவர் வீரம் மிகுந்தவர், விவேகம் மிக்கவர். அப்பேற்பட்ட அரசர்வே ஏமாத்துற மாதிரி ஒரு தலைமை பண்டிதன் வராரு. அவர் பேர் பருங்கி. இந்த பருங்கி எப்பேற்பட்டவர்னா, இவருக்கு தமிழை தாண்டி பெருசா எந்த மொழி புலமையும் கிடையாது. தலைமை பண்டிதர் என்ன, ஒரு வாயில் காவலர் ஆகிற தகுதி கூட அவர்கிட்ட கிடையாது. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு மிகப்பெரிய கஞ்சன். எப்பேற்பட்ட கஞ்சன்னா, வாழைப்பழத்தை சாப்பிட்டு அதோட தோல் வேஸ்ட் ஆகாம இருக்க உப்பு புளி காரம் போட்டு சட்னி ஆட்டி சாப்பிடுறவரு. அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் வள்ளல் குணம் கொண்டவர். யாசகம் கேட்டு வருபவரிடம் பணம் கொடுக்காமல் அவர்களிடமிருந்து கை செலவுக்கு பணம் தேவைப்படும் என அதனையும் பறித்துக் கொள்வார். இந்த பருங்கி என்ன பண்ணுவார்னா, அரண்மனையில பாடி பரிசு பெற வரும் புலவர்களை மன்னரிடம் நெருங்க விட மாட்டார். அப்படி புலவர்கள் மன்னரிடம் தனது பாடல்களை பாடி பரிசு பெற வந்தால், அந்த பாடலில் பொருள் இல்லை, அந்த பாடல் ஏற்கனவே பாடிய பாடலை இவர் ஓலையில் எழுதி கொண்டு வந்திருக்கிறார் என குறை கூறிக்கொண்டு பரிசு பெற விட மாட்டார். பாடல் எவ்வளவு நன்றாக இருந்தாலும் அந்த ஓலைக்கு நிகரான எடை கொண்ட பொற்காசுகளை கொடுத்து விடலாம் மன்னா என புலவர்களோட வைத்து புலப்புல அடிப்பதே இவர் வேலையாக கொண்டவர். எந்த புலவராவது இவரை எதிர்த்து பேசுனா அந்த புலவரை மொட்டையடிச்சு ஒரு பக்கம் மீசையை எடுத்து அவமானப்படுத்துவாரு. இந்த பருங்கி ஏதாவது ஒரு புலவர் வந்தா நம்ம பண்ற பித்தலாட்டத்தை அம்பலப்படுத்திடுவாங்கன்னு பயந்து அதிபுத்திசாலியான புலவரை தனது செல்வாக்க பயன்படுத்தி மன்னர்கிட்ட நெருங்க விட மாட்டாரு. அந்த மன்னரு எடுப்பார் கைப்புள்ள போல அந்த பருங்கி சொல்றதை அப்படியே நம்புவாரு. அதனால மன்னரும் இந்த பருங்கி பண்ற அட்டுழியத்தை பெருசா கண்டுக்க மாட்டாரு. எப்பவுமே ஃபேமஸ் ஆனவங்களை சுத்தி ஒரு கூட்டம் இருக்கும். அதே மாதிரி எப்பவுமே பருங்கிய சுத்தி ஒரு கூட்டம் இருக்கும். அவர் என்ன சொன்னாலும் சரின்னு ஜால்ரா போடுற கூட்டம் அரண்மனையில இருந்தது. ஒரு நாள் சத்யன் என்கிற ஒரு வியாபாரி ரொம்ப நாள் கழிச்சு அந்த ராஜ்யத்துக்கு வராரு. பெயருக்கு தகுந்த மாதிரி அவர் நேர்மையானவர், புத்திசாலித்தனமிக்கவர். வியாபார ரீதியா பல பயணங்களை மேற்கொள்றதால அவருக்கு பன்மொழி புலமை அதிகம்.
ஊருக்குள்ள பருங்கி பண்ற அட்டுழியத்தை கேள்விப்பட்டு சத்யன் என்ன பண்றாருன்னா, பாதிக்கப்பட்ட புலவர்களை ஒன்று சேர்த்து ஒரு திட்டத்தை தீட்டுறாரு. அந்த திட்டப்படி சத்யன் ஒரு காந்தார தேசத்து பண்டிதர் மாதிரி வேஷம் போட்டுட்டு மக்கள் கூட்டம் கூட்டிட்டு அரண்மனைக்கு போறாரு. அங்க மன்னர்கிட்ட போய் மக்கள், மன்னா உங்க புகழ் காந்தார தேசம் வரைக்கும் பரவிருக்கு, அதனால உங்களை பாராட்டி பாட வந்திருக்காருன்னு மன்னர்கிட்ட அறிமுகப்படுத்துறாங்க. சத்யன் ஓலைச்சுவடிக்கு பதிலா ஒரு கருங்கல் பலகையை எடுத்தாரு. இதை பார்த்த பருங்கி ஷாக் ஆயிட்டாரு. அதுவும் அதுல வடமொழியில எழுதியிருந்தது. தமிழை தவிர எதுவும் தெரியாத பருங்கிக்கு இது தூக்கி வாரி போட்டுருச்சு. அதுக்கப்புறம் மன்னர் பருங்கிய கூப்பிட்டு அந்த கருங்கல் பலகையில இருக்கிறத படிக்க சொன்னாரு. மன்னர் சொன்னதை கேட்ட பருங்கிக்கு பேரதிர்ச்சியா இருந்தது. ஏன்னா பருங்கிக்கு தமிழை தவிர வேற எந்த மொழியும் தெரியாது. மன்னர் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த பருங்கி, மன்னா, நான் இதை படித்து விடுவேன். ஆனால் நான் அதனை படிப்பதை விட அந்த பண்டிதர் படித்தால்தான் நல்லா இருக்கும் என நினைக்கிறேன்னு சொல்லிடுறாரு. பருங்கி சொல்றதை கேட்ட மன்னர், அப்படியே ஆகட்டும் பண்டிதரே, தாங்களே இதனை படியுங்கள்னு மன்னர் சொல்ல அந்த பண்டிதரோ அதனை படித்து காட்டுறாரு. அந்த பண்டிதர் படிக்கிறது யாருக்கும் புரியல. இதனை கேட்ட மன்னர், பருங்கி அவர்களே அந்த பண்டிதர் படித்ததற்கான பொருளை கூறுங்கள்னு மன்னர் பருங்கி கிட்ட கேட்கிறாரு. மன்னர் கேட்டதுக்கு பருங்கி அதிர்ச்சி அடைகிறாரு. அதுக்கு பருங்கி என்ன சொல்றாருன்னா, மன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் உங்களை பத்தி என்ன பத்தி புகழ்ந்து வடமொழியில பாடியிருக்காரு அப்படின்னு பரங்கி மன்னர் கிட்ட சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பரங்கி மன்னர் கிட்ட, மன்னா, இந்த கவிதை மிக அருமையாக உள்ளது, அதனால் இந்த கல்லுக்கு நிகரான எடை தங்க காசுகளை நம்ம கொடுத்துடலாம் மன்னா. அது மட்டுமின்றி நாளை நடைபெற இருக்கும் இளவரசியாரின் சுயவரத்தின் காரணமாக இந்த பாடலை நாம் அரண்மனை வாயிலில் வைத்து விடலாம். அதனால உங்கள் புகழும் என் புகழும் பரவும் அப்படின்னு மன்னர் கிட்ட சொல்றாரு. மன்னரும் பருங்கி சொல்ற கேட்டு, அப்படியே ஆகட்டும் பருங்கியாரே, இந்த கருங்கல் பலகையை அரண்மனை வாயில் வச்சு விடலாம் அப்படின்னு பருங்கி கிட்ட உத்தரவு போடுறாரு. பருங்கி மன்னர் சொன்னபடி அந்த கருங்கல் பலகையை அரண்மனை வாயில்ல மாட்டி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் பண்டிதர் வேஷம் போட்ட சத்யன் கிட்ட கல்லின் எடைக்கு சமமான பொற்காசுகளை மன்னர் கொடுத்தாரு. அந்த புலவர்களை கூப்பிட்டு சமமா பிரிச்சு கொடுத்துட்டு அந்த புலவர்கள் கிட்ட என்ன சொல்றாருன்னா, புலவர்களே, இந்த பொற்காசுகளை பயன்படுத்தி கொண்டு நிலம் வாங்கி அதை விவசாயம் செய்து பிழைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாமல் கல்வியின் அருமை தெரியாத இதே போன்ற முட்டாளரசர்களிடம் பாடி பரிசு பெற நினைக்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய வியாபாரத்தை பார்க்க கிளம்பிடுறாரு. மறுநாள் இளவரசியோட சுயம்வரம் நடக்குது. அதுல கலந்துகிட்ட மன்னர்கள் அரண்மனை வாயில வைக்க பட்ட கருங்கல் பலகையை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இன்னும் சில அரசர்கள் மன்னரை பார்த்து சிரித்தனர். இதனை பார்த்த மன்னர் அதிர்ச்சி அடைகிறாரு. மன்னர் அந்த அரசர்களை பார்த்து எதற்காக சிரிக்கிறீர்கள் கேட்கிறாரு. அதுக்கு அந்த கூட்டத்துல இருக்கிற ஒரு அரசர், மன்னரே, ஏன் வந்து இந்த கல்வெட்டு அரண்மனை வாயில வச்சிருக்கிறீங்க? அந்த கல்வெட்டுல என்ன எழுதி இருக்குது தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு மன்னர் என்ன சொல்றாருன்னா, அந்த கல்வெட்டில் என்ன பத்தியும் எனது தலைமை அமைச்சர் பருங்கியை பற்றியும் புகழ்ந்து பாடியிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த மன்னர், மன்னா, இந்த கல்வெட்டுல என்ன இருக்குன்னா, பருங்கியாகிய நான் ஒரு முட்டாள், என்னை தலைமை அமைச்சராக்கிய மன்னன் ஒரு பெரிய முட்டாள், முட்டாள் முட்டாள்களின் தலைவன், இப்படி இருக்கு மன்னா இப்படின்னு சொல்றாரு. இதனை கேட்ட அரசருக்கு கடும் கோபம் வர்ற, இந்த கேவலமான கவிதைக்கான நம்ம அவ்வளவு பொற்காசுகளை கொடுத்தோன்னு யோசிச்சுக்கிட்டு பருங்கிய கூப்பிட்டு, பருங்கி, உன்ன மாதிரி ஒரு முட்டா பயல தலைமை அமைச்சராக்குனதுக்கு எனக்கு இது தேவதாண்டா, இதுதான் உன் வடமொழி புலமையா அப்படின்னு சொல்லிட்டு பருங்கிக்கு நூறு சவுக்கடிகள் மற்றும் வாழ்நாள் முழுக்க சிறையில் அடைக்குமாறு உத்தரவிடுறாரு. இந்த கதையில நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒருத்தர் நம்மளை தவறான முறையில வழிநடத்துறாருன்னு கூட தெரியாத மன்னன் அந்த நபர் சொல்றது அப்படியே கேட்டதால அந்த மன்னருக்கு ஏற்பட்ட அவமானத்தை போலதான் நம்ம நம்ம கல்வி அறிவை சரியான முறையில பயன்படுத்தலைன்னா நம்ம என்னதான் கல்வி அறிவு பெற்றிருந்தாலே இந்த சமுதாயம் நம்மளை ஒரு முட்டாளாக தான் பார்க்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.